The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X two hundred F E. Pre-book now.
யார் தான் இருக்கா அப்போ ADMK பிஜேபியில்? பாமகவும் அப்பாவும் பிள்ளையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாலிஷ் போட்டுக்கிறாங்க. அது எங்கே போய் முடியும்னு தெரியல. வேற யார்? தேமுதிக ஜனவரியில் தான் சொல்லுவாங்க. எங்கே யார் கூட்டணி இருக்கா இவங்களுக்கு? யாருமே கிடையாது. கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு திரும்ப திரும்ப அண்ணாமலையும் அமித்ஷாவும் சொல்லும்போது இவர் எத்தனை தடவை கிளிப்புள்ள மாதிரி மறுத்தாலும் அதுக்கு ஒரு அர்த்தமும் இருக்காது. அமித்ஷா சொல்றதுக்கு மரியாதை அதிகமாக, எடப்பாடி சொல்றதுக்கு அதிகமாக. எடப்பாடியோட பெரிய தலைவர் அமித்ஷா, இந்தியாவுக்கே உள்துறை அமைச்சர். அவர் சொல்றது நம்புவாங்களா இல்லை இவர் சொல்றது நம்புவாங்க?
ஆனா ஸ்டேட்ல எடப்பாடி பழனிசாமி.
ஆமாம் கரெக்டு. ஆனால் நான் அந்த கூட்டணி ஆட்சின்னு அவர் சொல்லும்போது எப்படி நீங்கள் அதை ஒதுக்கி தள்ளிட்டு போக முடியும்?
இதுதான் அன்வர் ராஜா குறிப்பிட்டுட்டு வெளியே வந்துட்டாரோ?
சில பிஜேபி தலைவர்கள் கொடுத்துருக்கக்கூடிய அறிக்கைகளை பார்த்தீங்கன்னா அவர் முஸ்லீம்ன்ற காரணத்துக்காக அவரை விமர்சனம் பண்ணுறாங்க. அவர் முஸ்லீம்ன்ற காரணத்துக்காக மட்டும் வெளியில வரல. அதிமுக நிற்கிற இடத்துல பிஜேபி ஓட்டு போடலாம். பிஜேபிக்கு இது பொனன்சா வராது போல வந்த மாமணி ADMK அலையன்ஸ் தமிழ்நாட்டில் ஒரு தீண்டத்தகாத கட்சிக்கு கிடைச்ச வாய்ப்பு அது.
மக்கள் முன்னாடியே சொன்னாரு, ஒரு பிரம்மாண்டமான கட்சி, பெரிய கட்சி வரப்போகுது.
யாரு? எம்டிஎம்கேவா?
இல்ல நாம் தமிழர் தவெக அவங்களும் மறந்துட்டாங்க.
அவங்க தான் மாட்டேன்ட்டாங்களே இப்போ. ஏங்க காலையில பேட்டி வருது, மத்தியானம் ஆறு மணி நேரத்தில் மறுக்கிறாங்க. என்னங்க இது மரியாதை அப்போ எடப்பாடிக்கு? பழக்கமாக இந்த மாதிரி என்ன கடந்த காலங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அமைதியாக இருப்பாங்க. ஒரு நாள் மறுக்கிறது கூட குறைஞ்சது ஒரு நாள் பொறுத்து மறுப்பாங்க. காலைல ஆறு மணிக்கு பேப்பர் வருது, பன்னெண்டு மணிக்கு ரெண்டு பேரும் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, இல்லைன்றாங்க. மூக்க அறுக்குறாங்கல்ல அவங்க. மூணு தடவை பேட்டியில் தெளிவுபடுத்திட்டார் அமித்ஷா. அதுக்கு பிறகும் எடப்பாடியும் அதிமுக இருக்க முன்னாள் அமைச்சர்கள் சிலரும் அமித்ஷா அப்படி சொல்ல இப்படி சொல்லன்னு எதுக்கு வந்து திசை திருப்புறாங்க?
அண்ணாமலை முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி தான், அதுல மாற்று கருத்தே இல்லைன்னு சொல்றாருல, வெயிட்டேஜ் வருது இல்ல. சரி, இதுக்கிடையில தவெக அவர்கள் தலைமையிலே ஒரு கூட்டணின்னு சொல்லியிருக்காங்க.
தவெக என்ன டக்கர் அடிச்சாங்கனாலும் தண்ணி குடிச்சாலும் ஏடிஎம்கேவோட போனாலே தவிர மற்றபடி அவங்க யார் காம்பினேஷன் பர்முடேஷன் போட்டாலும் ஜீரோ.
அதிமுக மட்டும்தான் அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு.
வேற எந்த கட்சியும் அவங்க திமுக போக முடியாது. அதிமுகவோட போனால் மட்டும்தான் வெற்றி வாய்ப்பு. இல்லைன்னா vijay வந்து சைபர். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் அவங்க கட்சி தோக்கும்.
சார் ஏன் இருநூத்தி முப்பத்தி நாலு vijay போட்டியிடுவார்ல எப்படியும்
என்னுடைய கருத்து தனிப்பட்ட முறையில் என்ன, vijay ஜெயிக்க மாட்டார்.
vijay ஜெயிக்க மாட்டார்.
vijay ஜெயிக்க மாட்டார்.
ஓபிஎஸ் வெயிட்டேஜ் கொடுக்குறாருல, தம்பி vijay சூப்பரா பண்ணிட்டு இருக்காரு.
அது விளங்காதுங்க. ஓபிஎஸ்லாம் போய் சேர்ந்தாருன்னா விளங்காது.
தவெகவினர் நடத்திய அந்த பொதுக்கூட்டத்துல ஆதவ அர்ஜுன் பேசும்போது அதிமுக வலுவிழந்திருக்கு, அங்க ஒரு இது இல்லை அப்படின்றாங்க.
டிஎம்கேவோட மிகப்பெரிய கிரேஸ் வந்து பிஜேபி. பிஜேபி அங்கே இருக்க வரைக்கும் திமுகவை இங்கே வீழ்த்தவே முடியாது.
சரி, vijay பிளஸ் seemanன்றது
அது ஒரு உரையில ரெண்டு கத்தி வர வாய்ப்பே இல்லை. அது ஒன்று மட்டும் நடக்காதுன்னு நான் நம்புறேன். ADMK seemanஓட போய் சேரலாம். Vijay ADMK பிஜேபி அலையன்ஸ்ல கூட போய் சேரலாம். பத்து பர்சன்ட் சேரலாம், பத்து பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு ஸ்டில்.
பிஜேபி அலையன்ஸ்ல கூட
பட் vijayயும் seemanஉம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வராது.
சார், தமிழ்நாட்டு அரசியல் கள நிலவரம் எப்படி போயிட்டு இருக்கு? ஏன்னா அந்த கூட்டணிங்கிறது ஒரு செட்டில் டவுன் ஆன மாதிரியே தெரிய மாட்டேங்குது. அதிமுகல அதிமுக தலைவர்கள் தனித்து தான் ஆட்சின்றாங்க. அமித்ஷா ரெண்டு மூணு பேட்டியே கொடுத்துட்டாரு, இல்ல இல்ல கூட்டணி ஆட்சி தான், கூட்டணி ஆட்சி தான், எஸ் கூட்டணி ஆட்சி தான்ன்றாரு. அண்ணாமலை திரும்பி பிரஸ்ஸை மீட் பண்ண ஆரம்பிச்சு எங்க அமித்ஷாவே சொல்லிட்டாரு அப்ப கூட்டணி ஆட்சி தான்றாரு. எடப்பாடி அது அவங்க சும்மா சொல்லிட்டு இருக்காங்க, அவங்க தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்குன்றாங்க. திருப்பி vijay seeman அழைப்பு விடுக்கிறாங்க, அவங்க மறுக்கிறாங்க. என்ன போயிட்டு இருக்கு சார்? நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த சூழல்களை?
எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அழைப்பு விடுக்கிறார், யாரும் அவரை அழைப்பை ஏற்றுக்கொள்வதாக இல்லை. கடை வரித்தேன் கொள்வார் இல்லை என்று தான் அவரோட நிலைமை. இல்லை, ஹிந்து பேப்பரில் அவரோட பேட்டி வந்திருக்கு. திருமா இவங்களுக்கு vijay கட்சிக்கும் தாவேக்காக்கும் seemanுக்கும் அழைப்பு கொடுக்குறாரு நாம் தமிழர். ரெண்டு பேரும் மறுத்துட்டாங்க. முதல்ல தாவேக்காலேருந்து அவர் அருண்ராஜ் மறுத்துட்டாரு, அப்புறம் seeman மறுத்துட்டார், முடியாதுன்ட்டாங்க. ரெண்டு பேரும் அவசர அவசரமாக இல்லைன்ட்டாங்க. யார் தான் இருக்கா அப்போ பிஜேபி ADMK பிஜேபியில்? பாமகவும் அப்பாவும் பிள்ளையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாலிஷ் போட்டுக்கிறாங்க. அது எங்கே போய் முடியும்னு தெரில. வேறு யார்? தேமுதிக ஜனவரியில் தான் சொல்லுவாங்க. எங்கே யார் கூட்டணி இருக்கா இவங்களுக்கு? யாருமே கிடையாது. கிட்டத்தட்ட தனித்து விடப்பட்டிருக்கிறார்கள். குட்டி கட்சிகள் வேணால் இறுதி நேரத்தில் வந்து சேரலாம். அப்படி சேர்றதால என்ன பலன் இருக்க போகுது? ரெண்டாவது, அது எல்லாத்தையும் விட மிக முக்கியமான விஷயம் இவங்களுக்கு பிஜேபி உள்ளேருந்து வரக்கூடிய அழுத்தம். கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு திரும்ப திரும்ப அண்ணாமலையும் அமித்ஷாவும் சொல்லும்போது இவர் எத்தனை தடவை கிளிப்புள்ள மாதிரி மறுத்தாலும் அதுக்கு ஒரு அர்த்தமும் இருக்காது. அமித்ஷா சொல்கிறதுக்கு மரியாதை அதிகமாக, எடப்பாடி சொல்கிறதுக்கு அதிகமாக? எடப்பாடியோட பெரிய தலைவர் அமித்ஷா, இந்தியாவுக்கே உள்துறை அமைச்சர். அவர் சொல்கிறது நம்புவாங்களா இல்லை இவர் சொல்கிறது நம்புவாங்களா?
ஆனா ஸ்டேட்ல எடப்பாடி பழனிசாமி தான்.
அதனால கட்சி அவங்க கட்சி இல்லை, பிஜேபி அவங்க கட்சி இல்லை
அதிமுக இவங்க கட்சி இல்ல, அதிமுக தானே இங்க பெரிய கட்சி.
அப்படின்னு நம்பி அவன் கரெக்டு. ஆனால் நான் அந்த கூட்டணி ஆட்சின்னு அவர் சொல்லும்போது எப்படி நீங்கள் அதை ஒதுக்கி தள்ளிட்டு போக முடியும்? இந்தியா பூரா அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கு?
இதுதான் அன்வர் ராஜா குறிப்பிட்டுட்டு வெளியே வந்துட்டாரோ டிஎம்கேல?
சி அவர் வெளியில வந்ததுக்கு தனிப்பட்ட காரணங்களும் இருக்குது, பொது காரணமும் இருக்குது. ஆனால் அவர் வெளியில வந்தது நல்லது தான். சிறுபான்மையின மக்களால் பிஜேபி அதிமுக கூட்டணி இருக்கும்போது அதிமுக நீடிப்பது ரொம்ப கடினமான ஒன்று, மிக மிக கடினமான ஒன்று. நேற்றை கூட அன்வர் ராஜா வெளியில் வந்த பிறகு சில பிஜேபி தலைவர்கள் கொடுத்துருக்கக்கூடிய அறிக்கைகளை பார்த்தீங்கன்னா அவர் முஸ்லீம்ன்ற காரணத்துக்காக அவரை விமர்சனம் பண்ணுறாங்க. அவர் முஸ்லீம்ன்ற காரணத்துக்காக மட்டும் வெளியில் வரல, அது ஒரு காரணம். அதை தாண்டி அவங்களால ஜீரணிக்க முடியல. இங்கே இருக்கக்கூடிய இந்துக்களில் தொண்ணூறு பர்சன்ட் சமயச்சார்பற்றவர்கள், அதனால தானே பிஜேபி கால் பதிக்க முடியல உள்ள. ஆகவே அன்வர் ராஜாவை வெறும் இஸ்லாமியராக மட்டும் பார்த்து இந்த பிரச்சனையை அணுகக்கூடாது. உள்ளுக்குள்ள அன்வர் ராஜாவோட கருத்து தான் பெரும்பாலான திமுக காரர்களின் கருத்து, அதிமுக காரர்களின் கருத்து. பெரும்பாலான ஹிந்துக்களே பிஜேபி கூட்டணியை விரும்பல, முஸ்லீமை விடுங்க. இப்போ அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? இவர் முஸ்லீம்னு முத்திரை குத்துறீங்க, பிஜேபியை பிடிக்காத பிஜேபியை நச்சனை இருக்கிற இந்துக்கள் இருக்காங்கல்ல, கோடானு கோடி இந்துக்கள், அவங்களுக்கு என்ன பேர்?
அதிமுக இந்துக்களா சொல்றேன்,
ஆமாம், அதிமுக வாக்களிக்கக்கூடிய இந்துக்கள் இருக்காங்கல்ல,
அவங்களும் விரும்பல.
அவங்களும் விரும்பலங்க. எழுபது பர்சன்ட் கட்சி விரும்பல, வேறு வழி இல்லாமல் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. அது எலெக்ஷன் டைமில் ஜெல் ஆகும்னு நீங்கள் சொல்ல முடியும். இப்போ ஜெல் ஆகலை, ஓட்டா எப்படி மாறும்?
பிஜேபி நிற்கிற இடத்துல அதிமுக எத்தனை பேர் பிஜேபி ஓட்டு போடுவோம்? அதிமுக நிற்கிற இடத்துல பிஜேபி ஓட்டு போடலாம். பிஜேபிக்கு இது பொனன்சா வராது போல வந்த மாமணி ADMK அலையன்ஸ் தமிழ்நாட்டில் ஒரு தீண்டத்தகாத கட்சிக்கு கிடைச்ச வாய்ப்பு அது. உடனே கட்சிகளில் தீண்டாமல் இருக்கக்கூடாதுன்னு seeman பேசுகிறாரு. சில விஷயங்கள்லாம் தீண்டாமல் தான் இருக்கணும் நமக்கு. மதவெறி, குறுகிய மதவெறி, இஸ்லாமிய வெறுப்பு, தலித்துகளுக்கு எதிரான போக்கு, இவையெல்லாம் தீண்டத்தகாத விஷயங்கள் தான். அதனால் தனிப்பட்ட வாழ்க்கையில் தீண்டாமை எவ்வளவு தவறோ அரசியல் தீண்டாமையும் இருக்கக்கூடாதுன்றாரு seeman. தவறான கருத்து. சில நேரங்களில் அரசியலில் தீண்டாமை தேவைப்படுகிறது. கெட்டதை தொடக்கூடாது, அந்த மாதிரி மதவெறியை தொடக்கூடாது. மதவெறியை நான் தீண்ட மாட்டேன் என்பது தீண்டாமை தான், அது நல்ல தீண்டாமை. ஆகவே நீங்கள் வந்து அரசியலில் தீண்டாமை வேண்டாம் என்று கூறுவது தவறான பார்வை. ம தனிப்பட்ட முறையில் அது பிஜேபி மேலே இருக்க ஒரு சாஃப்ட் கார்னரில் அப்படி அவர் பேசலாம், அப்படிதான் எனக்கு தோணுது. சில விஷயங்களை லைஃப்பில் தீண்டக்கூடாது தான். இப்போ எடப்பாடியோட இன்றைய ஹிந்து பேட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா தந்தி டிவியில் கூட வரப்போகுது போல, நாளைக்கோ நாளை மறுநாளோ. அங்கேயும் இதே தான் சொல்கிறாரு அவர், வருவாங்க வருவாங்கன்றாரு. எப்படி வருவாங்க இவர்கிட்ட?
இல்லை, இப்போ மக்கள் முன்னாடியே சொன்னாரு, ஒரு பிரம்மாண்டமான கட்சி, பெரிய கட்சி வரப்போகுது.
யார்?
நீங்க
எம்டிஎம்கேவா?
என்ன சார்
எந்த பிரம்மாண்டமான கட்சி? இப்படியே தாங்க அவர் இருபத்தி நாலு பார்லிமெண்ட்ல சொன்னார், mega alliance mega alliance mega alliance.
அது சொல்ற?
கடைசியில் என்ன சார் ஆச்சு?
ஒருவேளை பாமகவை சொல்றாங்களோ,
பாமக தான் நீங்கள் அப்பா புள்ள சண்டையில் ரெண்டாக பொறந்து பொழந்து கிடக்குது. நாளைக்கு ஒன்றா சேர்ந்தா கூட அதுக்கு எந்த மரியாதையும் இருக்காது. ஏன்னா vote bank eroded, completely collapse.
இல்ல நாம் தமிழர் தவெக அவங்களும் மறுத்துட்டாங்க.
அவங்க தான் மாட்டேன்ட்டாங்களே இப்போ. ஏங்க காலையில் பேட்டி வருது, மத்தியானம் ஆறு மணி நேரத்தில் மறுக்கிறாங்க. என்னங்க இது மரியாதை அப்போ எடப்பாடிக்கு? வழக்கமாக இந்த மாதிரினா கடந்த காலங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அமைதியாக இருப்பாங்க. ஒரு நாள் மறுக்கிறது கூட குறைஞ்சது ஒரு நாள் பொறுத்து மறுப்பாங்க. காலைல ஆறு மணிக்கு பேப்பர் வருது, பன்னெண்டு மணிக்கு ரெண்டு பேரும் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, இல்லைன்றாங்க. மூக்க அறுக்குறாங்கல்ல அவங்க.
அதையும் மூக்கருப்பா பார்க்கணும்.
வேற என்னங்க அதுக்கு அர்த்தம்? எதிர்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், பெரிய கட்சியோட தலைவர் கூப்பிடுறாரு, நான் வர முடியாது போனேன்னு அர்த்தம்.
இல்ல டிசம்பருக்கு அப்புறம் முடிவு எடுப்போம்னு சொன்னாங்கல்ல.
அப்படி சொல்லியா இவங்க ரெண்டு பேரும் முடியாதுன்னு தானே சொல்லியிருக்காங்க. டிசம்பருக்கு அப்புறம் முடிவு வைப்போம்னு சொன்னால் கூட பரவாயில்ல. அருண்ராஜும் இவரும்
இல்ல எங்க முதலமைச்சர் வேட்பாளர் vijay, இல்ல நாங்க வந்து நியமிச்சுக்கிட்டு இருக்கோம்னு seeman சொல்றாரு தனித்து போட்டின்னு. பட் அரசியல்ல ஒரு நாள் போதும் இல்ல சார் எல்லாத்தையும் புரட்டு.
கரெக்டுங்க, ஒரு நாள் போதும். ஆனால் அதுக்கான அறிகுறி இருக்கணும்ல. உங்களை நம்பி யார் வருவா? இன்னொன்று, உங்கள் கட்சியை உடஞ்சு கிடக்கு. இப்போ அன்வர் ராஜா போனதில் தென் மாவட்டங்களில் ஏற்கனவே இஸ்லாமியர்கள் வாக்கு உங்களை விட்டு போயிருக்கு, முக்குலத்தோர் வாக்கு உங்களை விட்டு போயிருக்கு.
ஆ
ஓபிஎஸ் உடைச்ச ஒரு ஓட்டுகள் இருக்கு இல்லையா? ஓபிஎஸ் கிட்டத்தட்ட மூணு லட்சம் ஓட்டுக்கு மேலே என்னமோ வாங்கினார். ஓபிஎஸ்க்கு அங்கே ஓரளவு செல்வாக்கு இருக்குது. இப்போ டிடிவி, ஓபிஎஸ் இவங்க டீம் போச்சுன்னா சமூக ரீதியாக அங்கே ஓட்டு போகும்.
நயினார் திருப்பி எட்டு வர மாட்டாரா?
அது இதை மேனேஜ் பண்ண முடியாது.
ம்.
நயினார் ஒன்றும் சமூகத்தில் அவ்வளோ பெரிய தலைவர்லாம் கிடையாது.
சார், இசக்கி சுப்பையா இருக்காரு, இன்னும் நிறைய பேர் இருக்காங்கல்ல அங்க.
அதாவதுங்க பெயர்களை சொல்லலாம் நீங்கள், அவங்களுக்கு என்ன ஆளுமை அவங்களுக்குலாம் ஓப்பனாக பேசுவோம்.
ம். சரி, டிடிவி ஓபிஎஸ்ஏ தேசிய ஜனநாயக கூட்டணியில தானே இருக்காங்க.
<laughs> அதான் நான் சொல்கிறேன். இப்போ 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 நீங்கள் ஓபிஎஸ்ஸையும் அந்த கூட்டணியில் சேர்க்கலன்னா என்ன வரும் ஓட்டு உங்களுக்கு? அன்வர் ராஜாவும் போயிட்டாரு, சிறுபான்மையின ஓட்டு போயிடுச்சு, மொத்தமாக போச்சு பிஜேபியோட போனதில். உனக்கு பதினெட்டு பர்சன்ட் சிறுபான்மையின ஓட்டு வெளியில் போகுதுங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு பர்சன்ட் முஸ்லீம் கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் சேர்த்து.
இன்னொன்னு, அன்வர் ராஜா அதிமுக தலைவர்கள் பெருசா திட்டின மாதிரி தெரியல, ஆனா பாஜகவினர் தானே திட்டுறாங்க. ஸோ
முஸ்லீம்னு திட்டுறாங்க. ஏன்னா அவர் சரியான கேள்விகளை தானே எழுப்பியிருக்காரு. சொன்ன மாதிரி ஏடிஎம்கேலேருந்து யாரும் அவரை திட்டல. அவங்களுக்கு தெரியுது அந்த வலியும் வேதனையும். பிஜேபி அலையன்ஸ் அதிமுக முட்டுசந்தில் கொண்டு போய் நிறுத்திடுச்சு. படுதோல்வியை இந்த கூட்டணி சந்திக்க போகுது. தொண்ணூத்தாறில் நரசிம்மராவ் ஜெயலலிதா கூட்டணி எப்படி மண்ணை கவ்வியதோ அதே போல மண்ணை கவ்விய போகிறது எடப்பாடி மோடி கூட்டணி. எந்த சந்தேகமும் வேணாம். இது எந்த விதமான ரெஸ்பான்ஸுமே கீழே இல்லை. அன்வர் ராஜாவை யார் விமர்சனம் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். பிஜேபியில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் அவர் இஸ்லாமியர் என்றதால் அதிகப்படியாக விமர்சிக்கிறார். இது இன்னும் மத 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 பிளவை, இன்னமும் வந்து மைனாரிட்டிஸ்க்கு எதிரான உணர்வை அதிகப்படுத்தும். அப்போ என்ன பிரயோஜனம் இந்த அலையன்ஸால் எடப்பாடிக்கு?
அப்ப அண்ணாமலை முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி தான், அதுல மாற்று கருத்தே இல்லைன்னு சொல்றாருல்ல, அந்த வெயிட்டேஜ் வருது இல்ல.
அப்படி தான் சொல்கிறாரு. முதலமைச்சர் வேட்பாளர் கரெக்டாக, ஆனால் கூட்டணி ஆட்சின்னு போது எல்லாமே கீழே போகுது இல்லை. கூட்டணி ஆட்சி இல்லைன்னு அதிமுக சொல்லும்போது திரும்ப திரும்ப கூட்டணி ஆட்சி நாங்கள் மந்திரி சபையில் இடம் பெறுவோம்னு அமித்ஷாவும் அண்ணாமலையும் சொன்னால் அது தெளிவாக அதிமுகவை அழிக்கணும், திமுக அழிக்கிறது ரெண்டாவது. அதிமுக முதல்ல அழிச்சணும்னு பிஜேபி விரும்புது. அதுக்கு ஓவர் டைம் ஒர்க் பண்ணுறாங்க.
சரி, அண்ணாமலை தான் அப்படி சொல்றாரு. தமிழிசையோ மற்றவர்களோ இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷாவும் முடிவு பண்ணிப்பாங்க, அப்படி அப்படி போய் போயிடுறாங்கல்ல.
அதாங்க அமித்ஷா தெளிவாக சொல்லிட்டாருங்க. கூட்டணி ஆட்சின்னு சொன்ன பிறகு கூட்டணி ஆட்சி இல்லைன்னு எடப்பாடி எப்படி சொல்ல முடியும்? அண்ணாமலை கேட்டது நியாயமான கேள்வி. மூணு தடவை பேட்டியில் தெளிவுபடுத்திட்டார் அமித்ஷா.
எடப்பா
அதுக்கு பிறகும் அண்ணாமலை இவர் எடப்பாடியும் அதிமுக இருக்க முன்னாள் அமைச்சர்கள் சிலரும் அமித்ஷா அப்படி சொல்ல இப்படி சொல்லன்னு எதுக்கு வந்து விஷ திசை திருப்புறாங்க?
இல்லை, தங்களுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு அமித்ஷா அப்படி சொல்றாரு.
நீ பொய் சொல்லி வாழ முடியாது. அதுவும் இன்னைக்கு இருக்க மாடர்ன் ஏஜில். அந்த காலத்தில் வெறும் அச்சு ஊடகங்களும் காட்சி ஊடகங்களுக்கும் காலத்தில் நீ நம்பலாம். இன்னைக்கு ம கையளவு உலகம். அமித்ஷா இந்த நிமிஷம் என்ன பேசுறான்னு அடுத்த நிமிஷம் எல்லாருக்கும் போகுது. தெளிவாக சொல்றாரு.
உற்சாகப்படுத்து உற்சாகப்படுத்துறதுக்கு.
இல்லைங்க, உற்சாகம் எப்படிங்க படுத்துவீங்க? அமித்ஷா சொல்றதை நம்புவாங்களா, எடப்பாடி சொல்றதை நம்புவாங்களா? உற்சாகப்படுத்துறதுனா நீ முட்டாளா முகமூடி போட்டு நிற்பீங்க, முட்டாளா நிற்பீங்க நீங்க.
சரி, தனிப்பெரும்பான்மை வந்த பிறகு பிஜேபி ஆகுது.
அது எப்படிங்க அவன் விடுவான்? இதுக்கு நீ பதிலடி கொடுக்காம போக முடியுமா? கூட்டணி கூட்டணி தொடர்ந்து பேசி அதிகாரத்தில் பங்குன்றது மூலமா அதை வலியுறுத்துறாரு. நாங்கள் கூட்டணியிலேருந்து விலகுகிறோம்னு சொல்லிட்டு போனால் என்ன பண்ணுவேன்?
அந்த ரூட் ஷாக்கை தாங்க முடியுமா பிஜேபியை? இவங்க கொடுக்கணும், அந்த அந்த மாதிரியான ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அதுக்கு இவங்களுக்கு தைரியம் கிடையாது. சத்தியமாக அதுக்கான தைரியம் கிடையாது. கட்சி அழியுதுங்க, எந்த சந்தேகம் வேணாம். பத்து ஆண்டு அவங்க தொடர்ந்து பவரில் இருந்தால் ஒரு கட்சிக்கு என்ன நடக்கணுன்றதுக்கு உதாரணம் அதிமுக தான். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு இன்னும் மூக்கணாங்கறியில் அது மாடா ஓடிச்சு. அதோட விளைவு இன்னைக்கு அனுபவிக்கிறாங்க.
சரி, இதுக்கிடையில தவெக அவர்கள் தலைமையிலே ஒரு கூட்டணின்னு சொல்லியிருக்காங்க, நிறைய பேர்த்துக்கு வரவேற்கிறாங்க. கொள்கை விளக்கு பொதுக்கூட்டம் எல்லாம்
அதெல்லாம் அதாவது ஓட்டை உடைக்கலாம் தம்பி, ஜெயிக்க முடியாது. தவெக என்ன டக்கர் அடிச்சாங்கனாலும் தண்ணி குடிச்சாலும் ஏடிஎம்கேயோட போனாலே தவிர மற்றபடி அவங்க யார் காம்பினேஷன் பர்முடேஷன் போட்டாலும் ஜீரோ.
அதிமுக மட்டும்தான் அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு.
வேற எந்த கட்சியும் அவங்க திமுக போக முடியாது. அதிமுகவோட போனால் மட்டும்தான் வெற்றி வாய்ப்பு. இல்லைன்னா vijay வந்து சைபர். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் அவங்க கட்சி தோக்கும்.
சார் ஏன் இருநூத்தி முப்பத்தி நாலு vijay போட்டியிடுவார்ல எப்படியும்?
இரநூத்தி முப்பத்தி நாலு நீங்கள் சொல்கிறேன்னா இரநூத்தி முப்பத்தஞ்சு இல்லை, அதனால் இரநூத்தி முப்பத்தி நாலு.
இல்ல vijay போட்டியிடுவார்ல, இப்ப விஜயகாந்த் ஜெயிச்சார்ல,
vijay போட்டிட்டா விஜயகாந்த் ஜெயிச்ச மாதிரி விட vijay ஜெயிக்க முடியுமான்னு எனக்கு டவுட். அப்படி ஜெயிச்சாலும் vijay மட்டும் ஜெயிக்கலாம், அதை வச்சு என்ன பண்ணுவீங்க? என்னுடைய கருத்து தனிப்பட்ட முறையில் என்ன, vijay ஜெயிக்க மாட்டார், vijay ஜெயிக்க மாட்டார்.
vijay ஜெயிக்க மாட்டார்.
இதெல்லாம் ஓட் பேங்க் பாலிடிக்ஸ். நீங்கள் இன்னைக்கு விஜய்க்கு இருக்கக்கூடிய அந்த செல்வாக்கு எவ்வளோ தூரம் ஓட்டாக மாறுன்றது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்ட் விஜய்க்கு வாக்குகள் இருக்குன்றதை நானும் ஒப்புக்கொள்கிறேன். பதினஞ்சு பர்சன்ட் மினிமம் என்னால் கேரண்டி கொடுக்க முடியும். அது பெரிய ஒரு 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 பர்சன்டேஜ்.
ஆ
ஆனால் எலெக்ஷனில் நிற்கணுமேங்க. எலெக்ஷன் மிஷினரின்ற சும்மாவா? பணபலம், படைபலம், மீடியா பலம், இது எதுவுமே இல்லாமல் போய் எப்படி நிற்ப நீ?
ஓபிஎஸ் வெயிட்டேஜ் கொடுக்குறாருல தம்பி vijay சூப்பரா பண்ணிட்டு இருக்காரு
அது விளங்காதுங்க. ஓபிஎஸ்லாம் போய் சேர்ந்தாருன்னா விளங்காது,
சார். அவருக்கு ஒரு பலம் இருக்குன்றீங்க, தென் மாவட்டங்கள்ல செல்வாக்கு இருக்கு. ஓபிஎஸ் vijay vijay தலைமையில இன்னும் வேற வேற சில கட்சிகள்லாம் சேர்ந்தா அது ஒரு வெயிட்டேஜ் இல்ல, அதுவும் ஆகாதா?
வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. மறுபடியும் சொல்லுங்கள் உங்கள் கேள்வியை.
இல்ல vijay கூட ஓபிஎஸ் மாதிரியானவங்கலாம் போய் சேர்றாங்கன்னா அது
நான் சொல்லக்கூடாது இந்த உதாரணத்தை, வேண்டாம், அந்த உதாரணம் தப்பு, அது வேணாம், யாரையும் இழிவுபடுத்துன மாதிரி ஆகிடும். ஓட் பேங்கே கிடையாதுங்க ஓபிஎஸ்க்கு. தேர்ட்டி பர்சன்ட் மேலே தாண்டினா தான் நீ ஜெயிக்க முடியும். விஜய்க்கு அவ்வளோ வராது, பாஞ்சுலேருந்து இருபது பர்சன்ட் அதிகபட்சம். ஓபிஎஸ்க்குலாம் ஒன்றுமே கிடையாது, ஒன் பர்சன்ட் இருக்கும். இதை வச்சு என்ன பண்ணுவேன்?
அவருக்கு சொந்த செல்வாக்கு இருக்குல்ல சார், அவர் ஏரியால
சொந்த செல்வாக்கு இருந்ததுன்னா அவரை ஜெயிச்சிருக்கலாம்ல.
ஜெயிக்கிற அளவுக்கு இல்லை அவங்களுக்கு செல்வாக்கு.
ஆ, கரெக்டான வார்த்தை. சொந்த செல்வாக்கு எல்லாருக்கும் இருக்குது, ஜெயிக்கிற அளவுக்கு இருக்கா? ஆகவே இது ரொம்ப எடப்பாடியோட இன்றைய பேட்டி, ஹிந்து கொடுத்த பேட்டி, தந்தி கூட கொடுத்துருக்காரு. தினம் அவர் வந்து வழி வழிமேல் வழி வைத்து காத்திருக்கிறார், அறைகூவல் விடுக்கிறார், வாங்க வாங்க வாங்கன்றார்.
ஸோ இந்த இடத்துல தான் சார் சேலம் கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்தில் தவெகவினர் நடத்திய அந்த பொதுக்கூட்டத்தில் ஆதவ அர்ஜுன் பேசும்போது அதிமுக வலுவிழந்திருக்கு, அங்க ஒரு இது இல்லை அப்படின்றாங்க. இப்போ அதனால அதிமுக பக்கம் விரும்ப விரும்பலைங்கிறது கூட அது உதாரணமாக்குது இல்ல.
கரெக்ட். கொள்கை விளக்கத்தை அவர் ஆதவ அர்ஜுனா சொல்றாரு. அதிமுக பலவீனம் அடைஞ்சிருக்கு, உண்மைதான். தவெக எப்படி இருக்குது? அதிமுக பலவீனம் அடைஞ்சிருக்குன்றது உண்மைதான், மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. என்ன ஆல்டர்னேட்டிவ்? நீங்கள் என்ன பண்ண போறீங்க? அதிமுக விட உங்களுக்கு பலம் ஜாஸ்தியா?
கேட்குறேன், அதிமுகவை விட தவெகவுக்கு பலம் ஜாஸ்தியா? அது அப்படி நினச்சிங்கன்னா அது ரொம்ப ஒரு கற்பிதம், தவறு, பர்செப்ஷன் ரொம்ப ராங். அதிமுக vijay கூட்டணி வந்தால் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் உறுதி. ஸ்வீப் பண்ணிட்டு வருவாங்க, எதிர்கை ஸ்வீப் பண்ணுவாங்க. எதிர்த்தரப்பில் திமுக எத்தனை கூட்டணி வச்சாலும் seeman, காங்கிரஸ் யார் எங்கே நின்னாங்கன்னாலும் ADMK, ஒன்றுபட்ட ADMK அண்ட் vijay அலையன்ஸ் மட்டும் இருந்ததுன்னா குட்டி குட்டி கட்சிகளை சேர்த்துட்டு ஸ்வீப்பே பண்ணுவாங்க.
பிஜேபி தேவையில்லை.
பி பிஜேபி இருக்கக்கூடாது.
ஓ,
பிஜேபி இருந்ததுன்னா சைபர். டூ ப்ளஸ் டூ பாலிடிக்ஸில் ஜீரோ, டூ ப்ளஸ் டூ பாலிடிக்ஸில் ஃபோர் இல்லை ஜீரோ.
vijay வந்தாலும் சைபர் தான்.
நீ பிஜேபி இருக்க ஏடிஎம்கேவோட போனீங்கன்னா நீ சைபரு. ஆனால் பிஜேபி இல்லாத ஏடிஎம்கேவோட vijay போனார்னா ஆட்சி மாற்றத்துக்கே வாய்ப்பு அதிகம்.
ம். ஒருவேளை எடப்பாடி அதை தான் குறிப்பிடுறாரோ, ஒரு பிரம்மாண்டமான கட்சி நம்ம கூட வரப்போகுது,
என்னன்னு இது சொல்லிக்கிட்டே இருந்தால் செய்ய முடியாதுங்க. அவன் இது இது அமித்ஷாக்கு தெரியாதா? விட்ருவானா? விட்ருவாங்களா? உங்கள் கட்சியை ரெண்டாக உடைப்பாங்க. ஏற்கனவே வேலுமணி அவங்க கண்ட்ரோலில் இருக்கார். மோகன் பகவத்துக்கு மேடையில் ஏறி வேல் கொடுத்தார் சார் அவர்.
அதை வச்சு எப்படி சார் கண்ட்ரோல்?
அதை வச்சு தான் சார் எடை போடணும். அதை வச்சு தான் எடை போடணும். அதை மட்டும்தான் வச்சு எடை போடணும். முழுக்க முழுக்க எடப்பாடியை தவிர அந்த கட்சியில் இருக்க தொண்ணூறு சதவீத தலைவர்கள் தொண்டர்களில் ரொம்ப கம்மியானவங்க பிஜேபி கண்ட்ரோலுக்கு போயிட்டாங்க. தொண்டர்களே எதிர்க்கிறாங்க, அதை நான் ஒத்துக்கிறேன். எழுபது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் பி அதிமுக தொண்டர்கள் பிஜேபி எதிர்க்கிறாங்க.
பிஜேபி எதிர்க்கிறாங்க. அப்ப எழுபது பர்சன்ட் அதிமுக தொண்டர்கள் எடப்பாடி பக்கம் தான் நிற்பாங்க.
பார்க்கணும், அது வரும் நாட்களில் வந்து அவர் எப்படி எழுபது பர்சன்ட்ன்றது இன்னைக்கு ஓட் பேங்க்கு க கணிசமாக குறைஞ்ச கட்டத்தில் எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. கட்சி அவர்கிட்ட இருக்குன்றதை நான் மறுக்கல என்றைக்குமே. பிஜேபியோட போனாலும் போவாட்டியும் கட்சியும் தொண்டர்களும் எடப்பாடி கிட்ட தான் இருக்காங்க. ஆனால் மன வருத்தத்தோடு இருக்கான் அவன், இப்போ சஞ்சலத்தோடு இருக்கான், கையறு நிலையில் இருக்கான். பிரதான எதிரி திமுக. திமுக வீழ்த்துறது தான் அவங்களுக்கு பிரதான நோக்கம். அதை அச்சீவ் பண்ணிட்டா போதுன்ற லெவலுக்கே கூட அவங்க வராங்க இன்னைக்கு. ஏடி டிஎம்கே சைட்லைன் ஆகணும். ஆனால் அதை தாண்டி வந்து இவங்களால எதுவும் சாதிக்க முடியலன்னும் போது என்ன பண்ணுவாங்க இவங்க? நீங்கள் சொல்லுங்கள்.
சார், விஜயோட போனா சாதிக்க முடியும்னு தெரிஞ்சா மிச்சம் இருக்கிற அந்த முப்பது சதவீதமும் எடப்பாடி பக்கம் வரலாம் இல்லையா?
வருங்க, பிஜேபி விடாது இல்லை,
பிஜேபி கூட
எல்லாத்தையும் கெடுக்கிறது பிஜேபி தான். வாய்ப்பு given a choice A D M K B J P பக்கம் போகாது, சத்தியம்.
சாய்ஸ் இருந்துச்சுன்னா போகாது.
சாய்ஸ் இருந்தால் சத்தியமாக போக மாட்டாங்க. அண்ணா எடப்பாடியிலேருந்து கடைக்கோடி தொண்டன் வரைக்கும் பிஜேபின்றது நமக்கு சும, நம்ம வாஷ் அவுட் ஆக போகிறோன்றது என்னையும் உங்களை விட அவங்களுக்கும் நல்லா தெரியும். ஆனால் வேறு வழி இல்லை, நிர்பந்தம், மிக மிக கடுமையான நிர்பந்தம். அவர்கள் அந்த டிசிஷன் எடுக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டாங்க. பிப்ரவரி மாதம் அவர் என்ன பேசினார் எடப்பாடி எஸ்டிபிஐ மாநாட்டில், இருபத்தாறு முப்பத்தொன்று முப்பத்தாறு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு எவ்வளோ எப்போ வந்தாலும் பிஜேபியோட இல்லை, என்றும் இல்லைன்னு. இன்னைக்கு சிறுபான்மையான ஓட்டு ஒன்று கூட வராதுங்க. என் மாதம் அந்த பக்கம் போகுது இல்லை. இது நம்ப வச்ச கழுத்து இருக்கிறது இல்லை.
சரி, அதிமுக பொறுத்தளவு திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது, திமுகவை எதிர்க்கணுங்கிறது அவங்களுடைய பிரதானமான திமுக கொள்கைகளை கொண்டு இருக்கக்கூடிய ஒரே விஷயம். எப்படி அன்வர் ராஜா திமுக கிட்ட போனாரு? அவரு காலமெல்லாம் திமுக எதிர்க்கு.
பிஜேபி தாங்க மெயின் எனிமி. பிஜேபியை ஒழிக்கிறதுக்கு எனக்கு திமுக கூட்டணி தான் வலுவாக இருக்குன்னு போறாரு. கிவன் அ சாய்ஸ் வேற எங்கே போறாரு? பிஜேபி ஃபேக்டரி இல்லைன்னா அவர் ADMK விட்டு போகவே மாட்டார்.
திமுகவே பெட்டர்ன்ற லெவலுக்கு போகிறாரு. மதவாதத்தை விட ஊழல் பெரிய தப்பு கிடையாதுன்ட்டு போறாரு அவர். சிறுபான்மையின மக்களால் இனிமேல் பிஜேபியோட இருக்க முடியாதுங்க. கூச்சநாச்சம் இல்லாமல் அவங்க ADMK அலையன்ஸில் இருந்துக்கிட்டே முஸ்லீம்ஸை எவ்வளோ இழிவுபடுத்த முடியுமோ இழிவுபடுத்திட்டு இருக்காங்க. அன்வர் ராஜாவை வந்து முஸ்லீம்ன்ற காரணத்துக்காக வச்சு அடிக்கிறாங்க. நீ போனது நல்லது அப்படி இப்படின்னா சொல்கிறாங்க. அப்போ அதிமுகக்குள்ளே இருக்க மற்ற முஸ்லீம் எப்படி யோசிப்பாங்க? போலரைஸ் ஆயிடுச்சுங்க, கடுமையாக போலரைஸ் ஆயிடுச்சு. மதம் வந்து பிள பிளந்துருச்சு தமிழ்நாட்டு அரசியல வந்துடுச்சு.
வந்துருச்சு.
அடுத்த சில ஆண்டுகளில் மிக மோசமான விளைவுகளை இருக்கும் மாநிலம் சந்திக்கும். பிஜேபி மொள்ள மொள்ள வளர்ந்துட்டு இருக்குது.
சீமானம்
அதான் இதில் இருக்க டேஞ்சர்.
இல்லை சார், ஆனால் சீமானம் தானே சொல்றாரு, நாங்க இருக்கிற வரைக்கும் வரவிட மாட்டோம்.
ஏன்னா பேச்சுங்க, எட்டு பர்சன்ட் ஓட்டை வச்சு இவர் எப்படி தடுப்பார்?
வளர்ந்துகிட்டு இருக்காங்களா சார்?
ADMK பிஜேபிக்கு டிஎம்கே வேலையை தடுக்க முடியலன்னு இவர் எப்படி தடுப்பார்?
இல்லை வளர்ந்துகிட்டு இருக்காங்கல்ல.
வளர்றாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களால இவங்க ரெண்டு பேரும் ஈக்குவலாக பண்ண முடியாது. பிஜேபியோட வருகையை வந்து சீமானால தடுக்க முடியாது, திமுகவால் ஓரளவு தடுக்க முடியும். இதுதான் இதில் இருக்கக்கூடிய மிக கடுமையான ஒரு சிக்கல், இடியாப்ப சிக்கல் மாதிரி ஆகிப்போச்சு. திமுகவை பிடிக்கலங்க, ஆனால் பிஜேபியோட மதவாதம் அதை விட மோசமாக இருக்குது எனக்கு. அப்போ பிஜேபியா திமுக எதை சூஸ் பண்ணணும்? திமுகவே சூஸ் பண்ணிடணும்.
ஆப்ஷன் ரெண்டு தான் இருக்கு.
ஆப்ஷன் ரெண்டு தான் இருக்குது. வேறு எங்கே போக சொல்கிறீங்க? ADMK BJP. ADMK தனியாக தான் ADMK ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம், அஞ்சு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு கவர்மெண்ட்டை மாற்றுறது. அது இல்லை இன்னைக்கு. அவன் அவங்க கூட போய் சேர்ந்துட்டான். செக்குலர் ஓட் பேங்க்குக்கு சாய்ஸே இல்லாமல் போச்சு இல்லை. இதுதான் வந்து உங்களுக்கு வந்து டிஎம்கேவோட அட்வான்டேஜ். நீ என்ன தப்பு பண்ணாலும் டிஎம்கே விட்டு கொடுக்க முடியாத சூழல் இன்னைக்கு டெவலப் ஆகுது மதசார்பற்ற சக்திகளுக்கு.
ஸோ சிபிஎம் விசிகா இவங்களுக்கெல்லாம்
அவங்கெல்லாம் அப்படி தானே இருக்காங்க. ரெண்டு லெஃப்ட்டும் விசிகா காங்கிரஸ், குறிப்பாக லெஃப்ட் வந்து ஏன் இருக்காங்க? சகிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஜீரணிக்க முடியாத அளவுக்கு கோளாறுகள் இருக்குது. பட் ஸ்டில் மெயின் எனிமி பிஜேபின்னும் போது டிஎம்கேவோட கரங்கோத்து தான் பிஜேபியோட வருகையை தடுத்து நிறுத்த முடியும். டிஎம்கேவோட மிகப்பெரிய கிரேஸ் வந்து பிஜேபி. பிஜேபி அங்கே இருக்க வரைக்கும் திமுகவை இங்கே வீழ்த்தவே முடியாது.
ஓகே.
இவங்க வந்து திமுக யாருக்காவது கோயில் கட்டி கும்பிடணும்னா மோடிக்கு தான். திமுகவோட கூட்டணி கட்சிகளும் குறிப்பாக திமுகவும் தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டங்கள்லையும் யாராவது ஒருத்தர் கோயில் கட்டி கும்பிட்டு கும்பாபிஷேகம் பண்ணணும்னா மோடிக்கு தான். மோடி இருக்க வரைக்கும் அந்த இதில் காமெடியில் விவேக் காமெடி ஒன்று யாரும் அசைச்சிக்க முடியாது, அசைச்சிக்க முடியாது, அசைச்சிக்க முடியாது. இன்னும் மூணு தேர்தல் வந்தாலும் மோடி இருக்க வரைக்கும் திமுக வெற்றி உறுதி. மோடி நீண்ட ஆயுளுடன் இருநூறு ஆண்டுகள் வாழ வேண்டும். திமுக இங்கே இருநூறு ஆண்டுகள் ஆள வேண்டும். நாடு தாங்குமான்னு கேட்டிங்கன்னா அது வேற, அதுக்கான பதில் வேற.
ஆனா பிஜேபி ஆட்சி மோடி ஆட்சி இருக்கிற வரைக்கும் இங்கே
மோடி ஆட்சி அங்கே இருக்கும் முறையில் இங்கே திமுக ஆட்சி தொடரும். They made for each other. அதான் இன்னைக்கு சிக்கல். விரும்பி யாரும் இவங்களை ஆதரிக்கல.
மோடிக்கு எதிராக அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைறாங்கல்ல, கொள்கைகள் எதிர்நிலை.
ம் தமிழ்நாட்டில் ஏற்கனவே ஒருங்கிணைஞ்சு தானே கிடக்குறோம்.
எங்க vijay தனியா இருக்காரு, seeman தனியா இருக்காரு,
எலெக்ஷன் நேரத்தில் அவங்களாம் எங்கே இருக்காங்கன்னு பாருங்கள்.
ஒன்னாயிடுவாங்களா?
எலெக்ஷன் நேரத்தில் களத்திலே இருக்க மாட்டாங்க, கஷ்டம், ரொம்ப கஷ்டம்.
களத்துல
ஓட்டெல்லாம் உடைப்பாங்க, கஷ்டம். ஆனால் இந்த லெ லெவன்த் அவர் ரேஸ் நீங்கள்லாம் பார்த்தீங்களான்னு தெரியாது எனக்கு. இவங்க ரெண்டு பேர் தான் களத்தில் சுழலுவாங்க, சங்கரமாக சுழலுவாங்க.
அதிமுகவும் திமுகவும்
ஆ பின்னால் பின்னால் போயிடுவாங்க இவங்கெல்லாம். லாஸ்ட் டூ வீக்ஸ் இவங்கெல்லாம் எங்கே இருக்காங்கன்னு பாருங்கள்.
யாரு? தவெகவும் நாம் தமிழரும்.
எஸ், அவங்ககிட்ட இருக்க பணம், அவங்ககிட்ட இருக்க மிஷினரி, அந்த பில்டப் மொமெண்டம் பில்டப் பண்ணுறது, அது இந்த தடவை பணம் விளையாட போகுது. அதுக்கு தான் சொல்கிறது, நீ ஒரு ஒரு கட்சியோட கூட்டணியில் இருக்கணும். கூட்டணியில் இருந்தீங்கன்னா உன் கதை வேறு. நான் சொன்னேன், டிவிகே ADMK அலையன்ஸ் தான் ஸ்வீப்பு, ஆட்சி மாற்றம் சத்தியம். ஆனால் அது வராது, அமித்ஷா விட மாட்டார்.
சரி, ADMK என்டிகே
அது ஒன்றும் பெருசாக ஜெல்லே ஆகாது.
அதுவும் ஜெல்லாகாது. ஏன்னா சிஎம் பார்த்துட்டு seeman வரும்போது ப்ரெஸ் மீட்ல கேட்கும்போது இன்னும் ப பத்து மாசம் இருக்குல்ல, இன்னும் நாட்கள் இருக்குல்ல, பார்த்துக்கலாம், அப்புறம் பேசலாம்.
இல்லைங்க, அவர் போனார்னா ஒரு ஓ ஓட் பேங்க் வந்து ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, பாலிடிக்ஸில் டூ ப்ளஸ் டூ ஃபோர் ஆகாது, சம்டைம்ஸ் ஜீரோ ஆகும். அவருக்கு இருக்க எட்டு பர்சன்ட் ஓட்டு ஏழு பர்சன்ட்டுக்கு மேலே D M K anti D M K anti B J P ஓட்டு.
ஓகே,
அவர் மட்டும் ஒரு வேளை அப்படி முடிவெடுத்து திமுக பக்கம் போனார்னா அவருடைய எட்டு சதவீதம் ADMK போனார்னா ஓரளவுக்கு போகலாம்.
ADMK பக்கம் ADMK
ஆனால் பெரிய அளவில் அது சாத்தியமாமான்னு தெரியல. டிஎம்கே வரமாட்டார் கண்டிப்பாக.
ஆ
ஏடிஎம்கே விட அவர் போறாரு அப்படின்னா வந்து ஃபுல்லாக ஓட் பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்னு சொல்ல முடியாது, ஓரளவு ஆகலாம். ஆனால் vijay கட்சிக்கு போகும்போது ஆகக்கூடிய அளவுக்கு இவருக்கு ஆகாது.
சரி, vijay பிளஸ் seemanன்றது இன்னும் அதுக்கு ஏதாவது
அது ஒரு வரையில் ரெண்டு கத்தி வர வாய்ப்பே இல்லை. அது ஒன்று மட்டும் நடக்காதுன்னு நான் நம்புகிறேன். ADMK seemanோட போய் சேரலாம், வாய்ப்பு இருக்குது. Vijay ADMK BJP அலையன்ஸில் கூட போய் சேரலாம், பத்து பர்சன்ட் சேரலாம், பத்து பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது ஸ்டில்.
பிஜேபி அலைன்ஸ்ல கூட
பட் vijayும் seemanும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வராது. அது அங்கே ஈகோ கிளாஷ் இருக்குது. அந்த தனி மனித ஆளுங்க ஒரு உரையில் ரெண்டு கத்தி இருக்க முடியாது, வாய்ப்பே கிடையாது. அது திமுக அண்ணா திமுக சேர்ற மாதிரி.
டிஎம்கே கூட்டணியிலிருந்து கூட கட்சிகள் வரலாம்னு இப்பவும் பேசுறாங்க. இல்ல பிரிஞ்சு தனியா போயிடலாம்.
அதை தைரியம் அவர் பேசிட்டு இருக்க வேண்டியதுதான். அதிகபட்சம் மதிமுக போவோம், வேறு யாரும் போக மாட்டாங்க.
ஏன் மதிமுக மட்டும்
மதிமுக பிரச்சனை இருக்கு போல அவங்களுக்கு. அவர் துரை வைகோ என்டிஏ போறாருன்றாங்க, மத்திய மந்திரி ஆகிறாருன்றாங்க.
என்டிஏ இல்ல
ஸோ அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. எம்டிஎம்கே உறுதியாக சொல்ல முடியாது, அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, ஒதுக்கி தள்ள முடியாது.
சார்? ஆனா அந்த கட்சியோட எம்எல்ஏக்கள்லாம் டிஎம்கே சிம்பிள்ல ஜெயிச்சவங்கல்ல,
அதான் இருபத்தாறில் போயிடுதுல, ஆட்சி போயிடும்ல. அவங்களெல்லாம் சீட்டு கொடுத்தாலும் கொடுக்காட்டி கவர்மெண்ட்டுக்கு கொலாப்ஸு. இப்பயே அவங்க ஏற்கனவே டிஎம்கேல தான் இருக்காங்க. அவங்க நாலு எம்எல்ஏனா யார்? அன்றைக்கே கோட்டை விட்டாங்க அவங்க. ஆனால் துரை வந்து தனியாக தான் நின்னா, தீக்குச்சி சின்னம் தான், தீப்பெட்டி சின்னம் வாங்கிட்டார்.
அழுதெல்லாம் வாங்கிட்டாரு தனிச்சின்னம்.
அவர் மட்டும் உதயசூரியன் சிம்பல் என்னன்னு தான் இன்றைக்கி ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது.
மதிமுக வாக்கு வங்கி பெரிய அளவில் சதஞ்சிடுச்சு, யாருமே கிடையாது இன்னைக்கு. மல்லை சத்யா விட்டா முகம் மறிஞ்சவங்க யாருமே கிடையாது.
மல்லை சத்யாவும் துரோகி இல்ல,
துரோகின்றதெல்லாம் பெரிய வார்த்தை. துரோகத்துக்கான அளவுகோல் என்ன?
நம்பிக்கையா இவரை நினைச்சிருப்போம்.
எது துரோகம் அதை சொல்லுங்க. அவங்க என்னென்ன குற்றச்சாட்டை வைக்க இன்னைக்கு மல்லை சத்யா மேலே வைக்கிறாங்க, அதை லிஸ்ட் பண்ணுங்க.
அவரு கட்சியிலிருந்து விலகி போனவங்களோட எல்லாம் தொடர்புல இருக்காரு.
அது ஒரு துரோகமா? அப்படின்னா திமுகலேருந்து தூக்கி வெளியில போட்டாங்க வைகோவை. வைகோ அவங்களோட தொடர்புல இல்லையா? அந்த திமுகவோட தானே போய் சேர்ந்துருக்காரு. வைகோ செஞ்ச துரோகத்தோட மல்லை சத்யா பண்ணிட்டாரு. கலைஞரை கொலை பண்ண முயற்சி பண்ணார்ன்றது எவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு. அந்த திமுகவோட போய் கூட்டணி சேர்ந்தார்ல. இப்போ துரோகத்தை பற்றி வைகோ பேசலாமா? கட்சியிலேருந்து நீக்கணும் கூட சேர்ந்தா அது துரோகம் ஆயிடுமா? பொலிட்டிக்கலாக என்ன பண்ணார் அதை சொல்லு. கட்சியிலேருந்து நீக்கணும்னோட பேசுறது என்ன தப்பு? அது எப்படி துரோகமாகும்? துரோகத்துக்கான அளவுகோல் என்ன அதை சொல்லு. பிடிக்கலையா இப்படி முத்திர குத்த வேண்டியதுதான்.
மாத்தையா மாதிரி பண்ணிட்டாரு,
இது ரொம்ப அபத்தமானது. தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கத்தோட தலைவர்களை பற்றி பேசுறதே முதல்ல அபத்தமானது. இதில் பிரபாகரன், மாத்தையா அவங்க பேரெல்லாம் இழுக்கிறது என்னை பொறுத்தவரையில் பொருத்தமற்றது, அவலமானது.
இழுத்துட்டாங்களே.
அவர் அப்படிதாங்க இது வரைக்கும் வாழ்க்கை பூரா நாற்பது வருஷமா எழுத்து முப்பத்தஞ்சு வருஷமா ஏதோ சொல்லி தானே வண்டியை ஓட்டியிருக்காரு. தன்னை நம்பி வந்த எண்ணற்ற இளைஞர்களின் வாழ்க்கையை அவர் சூறையாடினார். அதனால அவர் வந்து இன்னைக்கு வந்து தரவா எக்ஸ்போஸ் ஆகி நிற்கிறார். வைகோ முழுக்க முழுக்க எக்ஸ்போஸ் ஆகி நிற்கிறார்.
Right sir. ஆனா இப்ப ஏன் திமுக கூட்டணியிலிருந்து கூட வரலான்னா, ஒவ்வொரு தடவையும் எடப்பாடி பழனிசாமி திமுக கூட்டணி கட்சியினர், குறிப்பா விசிக கம்யூனிஸ்டுகளை இவ்வளவு சகிச்சுக்கிட்டு நீங்க அங்க இருக்கணுமா
தாங்க கடைசியா மதிமுகலேருந்து மதிமுக வேணா போகலாமே தவிர வேற யாரும் போக மாட்டாங்க.
இல்ல குறி வச்சு அடிச்சுக்கிட்டே இருக்காருல்ல சிபிஎம்மையும்
ஏங்க எடப்பாடிக்கு இதை பற்றி என்னங்க அவர் பேசுறது? அவர் பிஜேபியோட இருந்துக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் எது குறி வைக்கிறார்? ஒரு வாரத்துக்கு மேலே தான் பேசுறாரு. கம்யூனிஸ்டுகளை காணோம் காணோம் காணோம்ன்றாரு. ஒரு வாரம் பத்து பேசுறாரு, என்கிட்ட வாங்க வாங்க வாங்கன்ற. என்ன பேச்சு இதெல்லாம்? கூவி கூவி அழைக்கிறாருங்க, ஒருத்தருமே போக மாட்டேன்றாங்களே. நேற்று கட்சி ஆரம்பித்த விஜயும் போக மாட்டேன்றாரு, பத்து வருஷம் மேலே கட்சி ஆரம்பித்த seeman உம் போக மாட்டேன்றாரு. அப்போ நூறு வருஷ கட்சி கம்யூனிஸ்ட் போவாங்களா? இல்லை விசிகா நாற்பது வருஷ கட்சி அவங்க போவாங்களா? எப்படி போவாங்க இவரை நம்பி? பிஜேபி கூட இருந்துக்கிட்டுலே இவர் இந்த கோரிக்கை வைக்கிறார். யார் போவா? போக மாட்டாங்க.
பிஜேபி இல்லாதப்பவும் கூப்பிட்டு இருந்தாங்க, போகலையே.
பிஜேபி உள்ள அதை தாங்க பிஜேபி உள்ளாமல் இருந்தது, பிஜேபியோட சேராம கூப்பிட்டுருந்தா கூட அதுக்கு ஒரு மரியாதை இருக்கும் அந்த அறைகூவலுக்கு. இப்போ அந்த மரியாதையே இல்லையே. தனிமைப்பட்டு கொண்டிருக்கிறது அதிமுக கட்சி.
ஆனா கூட்டம் கூட்டம் கூடுறத பாத்தீங்களா சார்?
கூட்டம் எல்லாருக்கும் வருவாங்க, சிவாஜி வராத கூட்டமா நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க, அவ்வளோ கூட்டம் வந்தது. ஓட்டா எப்படி மாறும்? ஆட்சியை பிடிப்பாங்களா? கூட்டம் வரலாம், அறுபது சீட்டு எழுபது சீட்டு கூட ஜெயிக்கலாம். ஆட்சி பிடிக்கும். நூற்றி பதினெட்டு சீட்டு திமுக அண்ணா திமுக எப்படி பிடிக்கும் சொல்லுங்க? நாலா ஓட்டு உடைஞ்சாலே அது திமுக தான் அட்வான்டேஜ்.
பேரதிசயம் நிகழ்ந்தால் ஒழிய திமுக இரண்டாவது முறையாக வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதை, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சராவதை தடுக்க முடியாது. ஸ்டாலின் தான் most luckiest chief minister Tamil Nadu வரலாறுலே. அவருக்கு எதிர்கட்சியே இல்லை. தமிழக வரலாற்றின் ஆகச்சிறந்த அதிர்ஷ்டசாலியான முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அவருக்கு எதிர்கட்சியே இல்லை. ஆனால் அதுதான் ஜனநாயகத்துக்கு ஆபத்தானது.
நன்றி சார், உங்களுடைய நீங்கள் பங்கு பெற்றமைக்கு நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X two hundred F E. Pre-book now.